சாமிக்கண்ணு அவர்களின் தவப்புதல்வன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஆறுகளின் செம்பனார் கோவில் கருவா
வச்சிரு, அந்த பிள்ளைங்க வரும், அதை இது எடுத்துட்டு போய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. செஞ்சாங்க, கொண்டாந்து வெளியில வச்சாங்க. எல்லா பிள்ளைங்களும் ஓடி வந்துச்சு. எப்பயுமே செல்வராஜ் மாதிரி உள்ள பிள்ளைங்களாம் ஓடி போய் வேகமா முன்னாடி கொஞ்சம் பெருசா இல்லதெல்லாம் எடுத்துக்கணும். இல்ல இல்ல இந்த பிள்ளை மெது வேகமா ஓடி எடுக்கிற பிள்ளை இல்லை, இந்த பிள்ளைக்கு அப்புறமா சொல்லுங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கிற பிள்ளை. இப்ப பாருங்க, நான் ஆக்சுவலி சொல்ல ஆரம்பிச்சு சாருக்காக, இப்ப நான் அதை மாத்தி செல்வராஜுக்காக வச்சுக்கிறேன். எல்லா பிள்ளைங்களும் ஓடி வந்து எடுத்துக்கிடுச்சு. ஒரு பிள்ளை மட்டும் என்னாச்சு, கடைசியா இதே வச்சுக்க அப்படின்னு சொன்னாரு. ஆக இப்படி நான் யாருக்கெல்லாம் என்ன வேணுமோ வேண்டாமோ யாரை பத்தி யோசிக்காம தடாலடியா போய் பூந்தமா வந்தமா எடுத்தமா சாப்பிட்டமான்னு இருக்கக்கூடிய இந்த காலத்துல நின்று நிதானமா நேர்மையா நான் வந்து மேலை பழனியப்பனும் செல்வராஜையும் சேர்த்துக்கிறேன். ஒரு எங்கள் சங்கம் என்ன புயல் அடிச்சாலும் மழை அடிச்சாலும் நின்று நிதானமா அழகா சர்வீஸ் பண்ணுவோம். இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுங்கிற காலத்துல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருந்து ஒரு அருமையான இடத்தை பெற்றிருக்கிற ஒரு மிகச்சிறந்த சங்கத்தின் இனிய தலைவர் லயன் மேலை பழனியப்பன் அவர்களே, அனந்த நாராயணன். நான் மனோகரனுக்கு அப்புறம் வர்றேன். எனக்கு அனந்துக்குமே எப்பயுமே வந்து ஆப்போசிட் போல் தான்.
சேர்க்கை, கண்தானம், சர்க்கரை நோய் விழிப்புணர்வு என பலவற்றில்.
ரொம்ப கஷ்டம், சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுட்டு இங்க இருக்கிறதே மெயினா இங்கதானே இருக்கு, கரூர் தானே இருக்கு. என்ன பசுமை சரிதானே, இங்கதான் எல்லாமே இருக்கு, எந்த காலத்திலுமே இங்க இருக்கு. அவர்களுக்கு இந்த பண்பும் வந்து கரூர் மெஜஸ்டிக்கு மட்டும்தான் இருக்கும். சங்கம் கொடுக்கும்போது எனக்கு வேணும்னு கேட்காம சும்மா போர்டு மீட்டிங்ல சண்டை போட்டாங்க. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்துதான் அந்த சங்கத்தை அவர்களுக்கு கொடுத்தா, தனியா ஆனந்து மட்டும் கொடுக்கல. தான் தயாரித்திருக்கிற பொருளை வந்து அடுத்தவங்க கிட்ட கொடுத்து இவங்க தாங்க செஞ்சாங்கன்னு சொல்றது ரொம்ப கஷ்டம் இந்த காலத்துல. அடுத்தவங்க செஞ்சதை தான் செஞ்சேன்னு சொல்ற காலத்துல ஒரு அருமையான சங்கத்தை கொடுத்து மீண்டும் ஒரு சங்கத்தை தர இருக்கிறார். நடந்த அவர்களே அவருடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு மருத்துவன் என்ற முறையில் மனசு கஷ்டமா இருக்கு அவர் பார்க்கும் போதெல்லாம். ஒரு ஒரு மாதிரியான ஜைஜாண்டிக் ஃபிகரை பார்த்துட்டு இப்ப அது மாதிரி பார்க்கறது. லைன் நடந்த நடந்த நாராயணன் அவர்களே, என் இனிய சகோதரன் லைன் மனோகரன் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அவருக்காக நான் வச்சிருந்தேன். அவர் வந்து சூழலின் காரணமாக இன்னைக்கு ஒரு செயலர் பொறுப்பு எடுத்து என்னோட சமமா உட்கார வேண்டியவர் இன்னைக்கு செக்ரட்டரியா என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இந்த மேடையில வந்து உட்கார்ந்துருக்கார் லைன் மனோகரன் அவர்களே. இந்த இணைய நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட முதல் பெண்மணி அவர்களை, மாவட்ட அவைச் செயலர் லைன் சந்தானம் அவர்களே, அவைப்பொருளர் லைன் டாக்டர் மலர்விழி மாதவன் அவர்களே, நமது மேலை பழனியப்பன் சார் எங்க சிடி, அதாவது இவங்கெல்லாம் வந்து கூண்டல் அடைச்சாங்க அப்படின்னு அது முன் உதாரணமாக திகழ்ந்தவர். பஞ்சவர்ண கிளிபோல் பாடிக்கொண்டு சுதந்திரமா தெரிஞ்சவரை ஒரு கூண்டில் அடைச்சி ஒரு பொறுப்பு கேபினட் ட்ரெஷரர்னு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்காங்கன்னா அது காரணத்தோட கொடுக்கப்பட்ட பொறுப்பு தான். காரணம் ஏனென்றால் வர காலத்துல மாவட்டம் சரியாக நிர்வாகம் பண்ணணும். நீ பாட்டியே சுதந்திரமா பாடி பறந்துட்டு போனா சரி வராது, உன்னை நீ இப்படியும் வாழ கற்றுக்கொள்ளாதீங்க.
யார் நானா இருந்தாலும் சரி, தயவு செய்து நம்பாதீங்க. யாரோ யார் ஒருத்தவங்க எதுல உறுதியா இருக்காங்களோ அவங்க எந்த விஷயத்திலையும் எப்பயுமே உறுதியா இருப்பாங்க. நம்ம கணேசன் அவர்களே இன்னைக்கு மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய பொறுப்பு மண்டல தலைவர், அது வந்து பப்ளிக் ரிலேஷனோட ஒரு மண்டல சந்திப்பை நடத்திய ஒரே மண்டல தலைவர் கணேசன் அவர்கள். அது மட்டுமல்ல, இனிய பொறுப்பாளர்களே, Karur platinum, Karur handloom textile, நமது அங்கு பசுபதினு தின தினா வந்தார் தினகரன், துரையரசன், நமது சுந்தர்ராஜ், நம் கோஸ் சங்கத்தில் உள்ள அனைத்து சகோதரர்கள், அறிவுடை நம்பி உள்ளிட்ட அனைத்து சகோதரர்கள், மற்ற சங்கங்களில் வந்திருக்கும் இனிய சகோதரர்கள், இந்த சங்கத்தின் மாவட்ட பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கும் கார்த்திகேயன், அதனால்தான் இது கிடைக்குது. அப்ப அந்த இயக்கத்துல நாம் இருப்போம். இன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு பன்னாட்டு இயக்கத்தினுடைய டியூ கட்டியிருக்கேன், இது இன்டர்நேஷனல் சந்தா சரி, நம்ம டிஸ்ட்ரிக்ட் சந்தாவும் யாருங்க யார் இருக்க, யார் வந்து நம்ம கட்டியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இந்த இயக்கத்துல சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கிறதுனாலதான் எனது சங்கத்துல எனது துணைவியரை நான் வந்து உறுப்பினரா சேர்த்திருக்கேன். எனது மகன்கள் இரண்டு பேரும் உறுப்பினர், ஒரு பையன் இல்லையோ. இந்த இயக்கம் நல்லா இல்லை அப்படின்னா என் பிள்ளைய சேர்க்கவே மாட்டேன். நான் அங்கேயே நாங்களே தாறுமாற வாட்டர் ஆஃப் வாங்கி அடிச்சிட்டு இருக்கேன், நீ இதுல வந்து கெட்டு போயிடுவ, நீ வராதுன்னு சொல்ல மாட்டேன். இந்த இயக்கம் புனிதமானது, இந்த இயக்கம் உறுதியானது. இருநூத்தி பத்து நாடுகள் சும்மா சொல்லவே முடியாது. அனைத்து சங்கங்களும் போராடிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் கௌரவிக்கப்படுகிறீர்கள். கரூர் மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கத்தை உங்கள் அனைவரின் முன்னிலையிலும் நான் கௌரவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு முன்னோடியாக விளங்கி கொண்டிருக்கும் என் இனிய சகோதரர், என்னை பல வகையிலும் அறிமுகப்படுத்தி திருக்குறளை உயிர் மூச்சாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் மேலை பழனியப்பன் அவர்களையும் மனோகரன் அவர்களையும் அனந்தநாராயணன் அவர்களையும் பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார் வாங்க.
நான் பார்த்தேன்னா சார், நான்
கை தட்டலாமே.
சார் இங்க பார்த்து
நான் திரும்ப இங்க போட்டு இப்படி பார்த்தா எப்படி நல்லா இருக்குமா? இப்படியே இருக்கும்.
நீங்க எப்படி எடுங்க, ஒரு டைம் பண்ணுங்க.
எடுத்தாச்சா?
அடுத்தாச்சு. அடுத்த சரி சார் வாங்க. நீங்க இந்த பக்கம் வாங்க. நீங்க சொன்னீங்க அப்படின்னு
அனந்தண்ணா எப்படி பாருங்க.
ஓகேவா?
மனோகர் சார், நீங்க அந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் பக்கத்துலேயே வாங்க. வாங்க.
அண்ணா எப்படி மேல கார்த்தினா மேல பாருங்க.
உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்து வரும்போது வீட்டில் வில்லன் மாதிரி ஸ்டைலாக ஒருத்தர் வருவார் பாரு, அவர் தான் தினகரன்.
இல்ல, அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் மிச்சம் பண்ணிட்டீங்க. அவர் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டாருங்க.
யாரு அவர்?
அவருக்கு கவர்னர் ஆனது இல்ல, அதனால அந்த பணத்தை எப்படி கொடுக்கலாம்.
என்னால கொடுக்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா மாவட்டம் ரொம்ப பெருசு, ரொம்ப கஷ்டப்படணும் இவங்க எல்லாம். அதனால வந்து இப்பவே நான் கொடுத்துறேன் உங்க முன்னிலையில. இது வந்து மெம்பர்ஷிப் ப்ரொமோஷன் ஃபண்ட்லேருந்து வாங்கினதுங்க. சொல்லிட்டு பிஎஸ்டி கிட்ட கொடுக்குறேன். செல்ஃபி ஸ்டிக்கு
ஒரு நிமிஷம், இப்படி பாருங்க.
அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய மிக அரிதான பொருட்கள் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் அடுத்த சங்கத்துக்கு போகும்போது கொடுத்துட்டு வரணும். ஆனா இப்ப ரிலே பார்சல்லாம் அவசர அவசரமா நோட்டை வாங்கணும், லஞ்சம் கொடுத்தோன்னு இருக்கு. தயவு செய்து இதுதான் முக்கியம். இது வந்து இந்த சங்கத்தினுடைய பெருமையை அடுத்த சங்கம் உணர்வதற்கு உண்டான வேலை. அதை கொண்டுட்டு போற கேரியர் நாங்க கூரியர் மாதிரி. அதனால வந்து இன்னைக்கு நாங்க வந்து ரிலே பார்சல் வந்து திருவையாறு லயன் சங்கத்தினுடைய இந்த ரிலே பார்சலை கரூர் மெஜஸ்டிக் லயன் சங்கத்தினுடைய
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணே. அண்ணா சார் கொஞ்சம் திரும்புங்க சார்.
நான் இப்படிதான் இருப்பேன், நீ எடுத்துக்கோ. இவரை பார்த்து கொடுக்காம உங்களை கொடுக்கறது
முகத்தை காமிக்க கூடாது, போட்டோக்கோ அடிக்க கூடாது.
நான் சொல்லுவேன் ஒவ்வொரு.
விலை மதிக்க முடியாத அறிவார்ந்த முப்பது புத்தகங்கள்.
வாங்க வாங்க, அப்படி அவரை அவரை மறைக்காதீங்க. அரவிந்த் கொஞ்சம் உள்ள வாங்க.
இது வந்து நாளை திருச்சிராப்பள்ளி எலைட் லயன் சங்கத்தில் அளிக்கப்படும். அது லியோ கிளப் ஆஃப் கும்பகோணம்.
வா பாலாஜி, பாலாஜி முன்னாடி வா.
அது வந்து government arts college.
Karur government arts college relay bus.
உங்க காலேஜ் இருக்கா? இல்ல இல்ல. லியோ சங்கங்களை பொறுத்தவரை துவக்கப்பட்டு நீங்க லியோ சங்கங்களுடைய எண்ணிக்கை அகில இந்திய அளவில் முதலிடத்துல, அகில உலக அளவில் நாம தான் முதலிடத்துல இருப்போம்னு நினைக்கிறோம். அதோட ரிப்போர்ட்ஸ் வரல. லியோங்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். சீனியர் லயன்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்பெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் பதவி எடுத்தோம்னா சர்க்குலர் அனுப்பணும், மூணு சர்க்குலர் இருப்பாங்க. பட் இருந்தாலும் இது இருநூத்தி பத்து நாடுல கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் உறுப்பினர்கள் கொண்டது. இதுல டாக்டரா இருந்தாலும் அதான், சாதாரணமான தான், எல்லாமே சமம் தான். ஜாதி மத இன மொழி கிடையாது, எந்த கட்சி கிடையாது, எல்லாமே சமம் நமக்கு. இதோட நோக்கம் to be the global leader, உலக அளவுல முன்னிலை வகிக்கணும் பை கெட்டிங் வாலண்டரி மெம்பர்ஸ். யாரு தன்னார்வ சேவை செய்ய வராங்களோ அவங்க உலக அளவுல முன்னிலை வகிக்கணும். நாம இந்த சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். கெட்ட பேரெல்லாம் நீங்க வாங்கிக்கணும், அடுத்தவங்களை தப்பு சொல்லக்கூடாது. நல்ல குடிமகனாக இருக்கணும், நல்ல தொழில் பண்ணணும். இதுதான் இதனுடைய மில் மிஷன், விஷன், அறநெறி, நன்னெறி, இதெல்லாம் இதுக்குள்ளதான் அடக்கம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த வகையில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இப்ப நீங்க இந்த இயக்கத்தில் இருந்ததுக்கு அடையாளமாக ஒரு உறுதிமொழியை மட்டும் எடுக்கணும். உறுதிமொழி எடுக்கணும்னா வழக்கரத்தை உயர்த்திக்கணும், அது இதயத்துக்கு பக்கத்துல வச்சுக்கணும். இதய சுத்தியா எடுக்கிறதா அர்த்தம். எந்த உறுதிமொழியாக இருந்தாலும் உயர்த்தி வச்சுக்கோங்க. உங்க பேரை சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்றதை பின்னாடி சொல்லிட்டே இருங்க. உங்க உங்க பேரை சொல்லிங்க. நீங்க சொல்லுங்க. என்ன பெயருடைய நான் திருச்ச கரூர் மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கத்தில் உறுப்பினர் ஆவதற்கு சம்மதித்து நடைபெறும் கூட்டங்கள், விழாக்கள் அனைத்திலும் தவறாமல் பங்கேற்பேன் என்றும் லயன்ஸ் இயக்க நன்னெறி விதிகளை கடைபிடித்து அதன் குறிக்கோள்களை எய்தும் வண்ணம் நடப்பேன் என்றும் எனக்கு அளிக்கப்படும் பொறுப்புகளை செவ்வனே நிறைவேற்றுவேன் என்றும் சங்க, மாவட்ட, கூட்டு மாவட்ட, பன்னாட்டு லயன்ஸ் இயக்கத்தின் பொருளாதாரம் மேம்பட எனது பங்களிப்பினை உரிய நேரத்தில் தொடர்ந்து அளிப்பேன் என்றும் இயக்கம் உள்ளவரை என்றென்றும் உறுப்பினராக தொடர்வேன் என்றும். இந்த வரி புரிஞ்சிச்சுல்ல உங்களுக்கு? இயக்கம் இருக்கும் வரை என்றென்றும் உறுப்பினராக தொடர்வேன் என்றும் உறுதி கூறுகிறேன். நன்றி. இதுக்கப்புறம் உங்க பேருக்கு
இவர்களோடு லயன் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் இணைகிறார்கள். அரசு வழக்கறிஞர் லயன் கரிகாலன் அவர்கள் இணைகிறார்கள். இன்ஜினியர் சுரேஷ்குமார் அவர்கள் இணைகிறார்கள். ஆக ஐந்து புதிய உறுப்பினர்கள் இன்றைக்கு அறிமுகமாகி மெஜஸ்டிக் அரிமா சங்கத்தில் இணைகிறார்கள் என்பதை
பாக்கி மூணு பேருக்கு கொஞ்சம் நல்லா போடுங்க, நீங்க போடுங்க, நான் தான் போட்டேன். பிரசிடென்ட் இல்லைங்க, பக்கத்துல எடுத்துக்கோங்க. ஓ, நிறைய கொடுக்குறீங்க. உங்க கிளப்ல
மாவட்ட முதற் பெண்மணி அவர்களுக்கு நூலாடை அணிவித்து நூலும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. கேபினட் ட்ரெஸரர் அவர்களுக்கு நூலாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க. அதான் பண்ணுங்க.
அப்படியே இங்க பாரு, பாரு.
மண்டல தலைவர் குளித்தலை மண்டல தலைவர் திரு கணேசன் அவர்களுக்கு நூலாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
உங்க மண்டல தலைவர் தான், குளத்தல மண்டல தலைவர்.
எங்க நம்ம மண்டல தலைவர், நம்ம மண்டல தலைவர்.
ஒரு நிமிஷம் சார். முதல்வனை நானும் கௌரவிச்சிடுறேன். அதாவது மாவட்டத்தில் இந்த சைனேஜ் வந்து இன்டர்நேஷனல் இருந்து வாங்க வாங்க தோழி, வாங்க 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 தியாகர் வாங்க, எல்லாம் நின்று வாங்கினா நல்லா இருக்கும். அது யாரு?
ஒண்ணுமே தெரியாது. பின்னாடி
மடம் எங்க மடம் மறைக்க கூடாது.
நீங்க கையிருங்க.
வாங்க, தெரியும் பாடி.
அப்படியே.
இல்ல குமாரதாஸ் நாங்க.